மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் சந்திராசிரமம் தான். ஆனால் வாரத்தில் முதல் ரெண்டு நாட்கள் கிடையாது. செவ்வாய்க்கிழமை நைட்டு வரைக்குமே உங்களுக்கு கிடையாது. புதன்கிழமை தான் ஆக்சுவலாக. செவ்வாய்க்கிழமை நைட்டு பத்து மணி பதினாலு நிமிஷத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பிக்குதுன்னா கூட உங்களுக்கு புதன்கிழமையிலிருந்து தான் கணக்கு. விடிஞ்சு எந்திரிச்சவொடனே சந்திராசிரமத்தில் இருப்பீங்க. அப்போ புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் மிதுன ராசிக்காரர்களுக்கு முழுக்க முழுக்க சந்திராஷ்டமம். வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆறு மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் கணக்கு பண்ண வேண்டாம். அதாவது செவ்வாய்க்கிழமை இரவு பத்து மணி நாற்பத்தி பத்து மணி பதினாலு நிமிஷத்துல இருந்து வெள்ளிக்கிழமை காலையில ஆறு நாற்பத்தெட்டு வரைக்கும் சந்திராஷ்டமம்ன்றதுனால புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் கொஞ்சம் ஒரு மாதிரி மத்தியம பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆனா சந்திராஷ்டமத்துல பெரிய அளவு சோதனைகள் நிச்சயமாக இருக்காது. ஏன்னா ராசிநாதன் மிதுனத்திற்கு ராசிநாதன் ஆகிய புதன் வந்து இப்போது முழுவதும் உச்சகுருவின் பார்வையில் இருக்க இரண்டு எட்டாம் இடங்கள் வெகு புனிதத்தை அடைந்திருக்கின்ற காரணத்தினால் சிறப்பாகவே இருக்கும். வாரத்தின் முதல் நாள் எப்படி ஏழாம் இடமும் ரெண்டாம் இடமும் அப்படியே பரிவர்த்தனை ஆகுது. ரெண்டு ஏழு கூடியவர்கள் பரிவர்த்தனை ஆனாலே பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த ஒரு மாசம் முழுக்க பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல லிபரலா இருக்குங்க. ஒரு காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம் அந்த ரெண்டாம் இடத்துல அதிசார குரு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதுவும் ராசிநாதனே அவர் பார்க்கிறாரு. செவ்வாயும் புதனும் சேர்ந்திருந்து பார்க்கக்கூடிய அமைப்புகள் இந்த வாரத்திலிருந்தே ஆரம்பிக்குது. எதிரியால தனலாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்போது உண்டு. ஆக இது வரைக்கும் யாரை எதிரின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அவரெல்லாம் அப்படியே நண்பராகிறது. எதுல ஆகாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அதுல எல்லாம் கொஞ்சம் பணம் வர்ற அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. என்ன புதன் வியாழன் ரெண்டு நாட்களும் அப்படியே மந்தமா இருக்கும். அந்த நேரத்துல மட்டும் கொஞ்சம் அந்த ஓடிபி கொடுக்கறது, அதை கொடுக்கறது, இதை கொடுக்கறது, ஃபேஸ்புக்கில் வரக்கூட ஃபேக்கான நியூஸுங்களை செய்திகளை நம்பாம இருக்கிறது, யாரையும் நம்பாம எதையும் பண்ணாம இருக்கிறது, இதை மட்டும் அந்த வியாழக்கிழமை புதன்கிழமை வியாழக்கிழமை ரெண்டு நாட்கள் மட்டும் தவிர்த்து விட்டு மற்ற அஞ்சு நாட்கள்ல அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இருக்காதுங்க. ஒன்பதாம் இடத்துல சந்திரன் ராகுவோடு சேருவார். அப்பெல்லாம் அப்பா அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா தான் இருக்கும், பெரிய கெடுதல்கள் இருக்காது. ஆகவே சந்திராஷ்டம நாட்களை தவிர்த்து உச்சகுருவின் பார்வையில் ராசிநாதன் இருப்பதால் யோக வாரம் மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம்.